மலேசியா போனதை லாங் வீடியோ போட்டிருந்தேன். ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற எல்லாருமே லாங் வீடியோ பார்க்குறது இல்லை. நிறைய பேர் ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீடியோங்க. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் 12 மணிக்கு எங்களுக்கு ஃப்ளைட்டு. சனிக்கிழமை காலையில் 10 மணி போல் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்லருக்கு வந்து ஐப்ரோ பண்ணிட்டு அப்படியே ஹேர் கட்டும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஹேர் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூ கட்டிங்கில் கொஞ்சம் லேயர் லேயராக வர்ற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பண்ணினேன். இந்த ட்ரெஸ் ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஸ்டுடியோவில் எடுத்தேன். நேரில் போய் எடுத்ததால் ஆன்லைன் லிங்க்கு இந்த ட்ரெஸ்க்கு வந்து இல்லைங்க. நைட் ஒரு 7 மணி அப்படிங்கும் பொழுது திருச்சி ஏர்போர்ட் வந்துட்டோம். திருச்சி ஏர்போர்ட் வந்ததையுமே இந்த பெருமாளோட தசாவதார இது வந்து வச்சுருந்தாங்க. அதை பார்த்ததையுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே போர்டிங் பாஸ் எல்லாம் வாங்கிட்டு இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்துட்டோம். இமிக்ரேஷனில் என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எந்த ஊருக்கு போகிறீங்க, எப்போ ரிட்டன் வருவீங்க, அங்கே எந்த ஹோட்டலில் தங்குறீங்க, இந்தியன் கரன்சி எவ்வளோ வச்சுருக்கீங்க, அந்த நாட்டோட கரன்சி எவ்வளோ வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டாங்க. எனக்கு இங்கிலீஷ் வந்து அந்த அளவுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் அவங்க பேசுனது இங்கிலீஷில் தான் பேசுனாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை வச்சு சமாளிச்சிட்டேன். ஒரு 12:30 போல் ஃப்ளைட்டில் ஏறதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போனதே கிடையாது. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்புங்க, மலேசியா. நைட் இப்போ மணி ஒரு 2 போல் ஆகுது. வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் ஆகாயத்தில் நம்ம நாட்டுக்கும் இல்லாமல் வெளிநாட்டுக்கும் இல்லாமல் நடுவில் ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டு இருக்கும் பொழுது பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த அனுபவம் சூப்பராக இருந்தது. பிரியாணி சாப்பிட்டு பக்கத்தில் இருக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா பயங்கரமாக தூங்கிட்டு இருந்தாரு. இனி அடுத்த நாள் எப்படி இருந்ததுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.